வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு சென்ட்டில் விவசாய நிலங்க. இந்த பூமியை பார்க்குறதுக்கு முன்னாடி Sri maruthi promoters நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. உங்களுக்கு இந்த பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபது அடி பக்கம் வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு ஆறு கிலோமீட்டருமே, udumalaipettai டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டருமே, gudimangalam நாலு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது அறுபது ரோடு பேஸ் வந்துடுங்க. உங்களுக்கு சுற்றியுமே பார்த்தீங்கன்னா விவசாயம் செய்யக்கூடிய பகுதிங்க இது. இது பாருங்க, ஆப்போசிட்டே வந்து தக்காளி போட்டிருக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வடவராம பார்த்து தென்னந்தோப்பு இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகளாக இருக்குதுங்க. பூளவாடி டு udumalaipettai மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டரில் வந்து பூமிக்கு வந்து சேர்ந்துடலாங்க. நீங்கள் பஸ் ரூட்டுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா மேவரத்து பங்குங்குதுங்க. மண் பாருங்கள் எவ்வளோ, இது அருமையான செம்மண் பூமிங்க. இது உங்களுக்கு வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கு இது அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இது மண்ணும் வந்து அருமையான செம்மண் பூமிங்க. அந்த பூமி உழவு ஓட்டாதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்து பூமியை காமிச்சிருக்கிறேங்க. மண் இதே கலரில் இருக்குங்க. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்துங்க இந்த பூமிக்குங்க ஒரு பதினேழு கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு சென்ட்டுங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு பிரித்து வாங்குற அப்படின்னா முப்பத்தி அஞ்சு சென்ட் எடுக்கிற அப்படின்னா கூட ஒரு நூற்றி முப்பது அடி ரோடு பேஸ் வந்துருங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இந்த பூமிக்கு வந்து பிஏபி வாய்க்க தண்ணி பாயாதுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க இது. ஏன்னா பஸ் ரூட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக இரநூறு மீட்டர் கூட வராதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டே இருக்கிற தென்னந்தோப்புங்க இது. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலோ போர் போட்டாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. சைட் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுங்க. இதன் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசலாங்க. ஒரு ஏக்கரா முப்பத்தஞ்சு சென்ட்டுக்கு மொத்த ஏரியாங்க. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்துங்க அறுபது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், பூமி பிடிச்சிருந்தா மறுபடி விலை பேசிக்கலாங்க.
இந்த பூமியை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. Nine zero eight zero seven three seven zero nine seven. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் கூட இருக்குதுங்க இந்த பூமிங்க. மொத்த ஏரியா ஒன்று முப்பத்தஞ்சுங்க. இதில் வேணால் பிரித்து வாங்கிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.